Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான வெண் பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இதுதான் கரெக்டான ரேஷியோ. அப்போ தான் நமக்கு ரொம்ப கட்டியாக இல்லாமல் தளதளன்னு இருக்கும். இப்போது அதுலேயே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இஞ்சி பார்த்திங்கன்னா தோலை சீவிட்டு கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணி ஒரு 6 விசில் வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு தண்ணி ரேஷியோ வச்சிங்கன்னா உங்களுக்கு வெளியிலலாம் தண்ணி வராது, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தம் ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ ஓப்பன் பண்ணும்போது சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா குழைவாக கலந்து விட்டுடலாம். 1/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து காய்ச்சின பால் தான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா நமக்கு ஒரு க்ரீமியாக கிடைக்கும். இப்போது இதுக்கு தாளிச்சிக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு கோத்து சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தாளித்து பொங்கலில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் கீயே நான் சேர்க்கல. நம்ம கடைசியாக தான் கீ சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் கீயோட ஸ்மெல் வந்து நமக்கு நல்லாயிருக்கும், பொங்கலில் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். இப்போது கீ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.